நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்தியா கூட்டணிக்கு இதுலயும் சறுக்கலா, இந்த சின்ன விஷயத்துல கூடவா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட இதாட எதுக்காக மோதாதீங்க, உங்களுக்கு தோல்விதான் பரிசளித்து கொண்டே இருக்குது பாஜக அப்படின்னு சமூக வலைத்தளத்துல இந்தியா கூட்டணியை வச்சு செய்யறாங்க. அவங்க பக்கம் நேர்மையோ நியாயமோ கிடையாதுங்க, எல்லாமே உள்நோக்கத்துடன் வந்து பாஜக எதிர்க்க களத்துல நிற்பதனாலும் பாஜகவுடன் மோதுவதனாலும் அவங்க தோல்வி அடைகிறாங்க. அதனால தான் இந்தியா கூட்டணி கிட்ட நம்ம கேட்கிறோம், பாஜக கிட்ட மோதாதீங்கப்பா அப்படின்னு. அப்படி என்ன பாஜக இடத்துல மோதினாங்க, அது என்ன சின்ன விஷயம், இதுல கூட தோல்வியா என்று வெற்றி தோல்வி கூட சின்னது பெருசு இருக்குதா என்ன பார்த்துலாமா? இரண்டாவது, செல்வ பெருந்தகைக்கு சிறப்பான பாடம் எடுத்திருக்கின்றார் நம்ம அண்ணாமலை. அதையும் இந்த வீடியோவில் சேர்த்தே பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்போதான் இந்த விவசாய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு எழுபத்தஞ்சாயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கே வந்துடும் இந்த விவசாய யூடியூப் சேனல். சரி, முதல்ல என்ன சின்ன விஷயம், அதுக்கு முன்பாக காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. நடந்து முடிஞ்சிடுச்சு நாடாளுமன்ற தேர்தல், ரிசல்ட்டும் வெளிவந்தாச்சு, பாஜகவும் ஆட்சி அமைச்சாச்சு. ஆனால் அவங்க மனசில் இருந்து அகலாத ஒன்று என்ன தெரியுமா? நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம், பாஜக தோல்வி அடைஞ்சு போச்சு. அதனால் நம்ம இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற ஒவ்வொரு தலைவரும் பாஜகவுக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி சில விஷயங்களை சொன்னோம்னு வச்சுங்களேன், அவங்க நமக்கு செய்வாங்க. ஏனென்றால் பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடையாது. ஆதரவளிக்கின்ற கூட்டணி கட்சிகளை என்றைக்கு வேண்டுமானாலும் இந்தியா கூட்டணி தம் பக்கம் இழுத்துக்கொள்ளும். அதனால தேவையில்லாம எதிர்கட்சியை சீண்ட வேண்டாம், அவங்க வைக்கின்ற கோரிக்கையை பாஜக ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் பாஜக நம்ம சொல்றதெல்லாம் செய்யும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவ்வப்போது பாஜகவுடன் மோதுறாங்க. அப்படி மோதனா கூட அவங்களால வெற்றி பெறவே முடியல. முதல்ல நாடாளுமன்ற தேர்தலில் தோல்வி அடைஞ்சாங்களா? இரண்டாவது கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்று தேர்தல் முடிவுக்கு பிறகு முயற்சி பண்ணாங்களா? அதில் தோல்வி அடைஞ்சாங்களா? பாஜக ஆட்சி அமைக்காம தடுக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது முறையாக பாஜக எதிராக களம் இறங்கினாங்களா? அதுலயும் தோல்வி அடைஞ்சாங்களா? நான்காவதாக எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி வேண்டுங்க, கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை நடத்தினாங்களா? ராகுல் காந்தி அவர்களே டைரக்டா களத்தில் இறங்கினாரா? அதுலயும் தோல்வி அடைஞ்சாங்களா? அஞ்சாவதாக எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி தரல, நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் தேர்தலுக்கு போட்டிடுறோம்யா அப்படின்னு சொல்லிவிட்டு கொடிக்குன்னில் சுரேஷ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கினாங்க. அவரு பாஜக வேட்பாளர் ஓம் பிர்லா அவர்களிட்ட தோல்வி அடைஞ்சிட்டார். இது அஞ்சாவது ஆச்சா. இப்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய பாராளுமன்ற புதிய கட்டிடம் கட்டி முடித்த பிறகு நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்தினுடைய ஆசீர்வாதத்தில் பார்லிமெண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா செங்கோல நிறுவனாங்க.
அன்னைக்கே தெரியும், செங்கோல் என்பது ஏழை எளியோர்களுக்கான அதிகாரம் வழங்குவது, இது நேர்மையும் உண்மையும் வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நீதி வழுவாத இந்த செங்கோல் பார்லிமெண்ட்ல இருப்பது தப்பு கிடையாது, ஜனநாயகத்தை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம மோடி அவர்கள் செங்கோலை வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்தில் வச்சாரு. திருவாவடுதுறை ஆதீனம் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆதீனங்களும் போயிட்டு நம்முடைய தமிழ் மந்திரங்கள் என்று சொல்லப்படுகின்ற திருவாசகம், தேவாரம், திருமந்திரம் இது ஓத அந்த செங்கோலானது பார்லிமெண்ட்ல நிறுவப்பட்டது. அன்னைக்கே வந்து இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்கு பக்குன்னு இருந்தது. ஏன்னா இந்தியாவில் எண்பது சதவீதம் பேர் இந்துக்கள், அவங்கள பிரதிநிதித்துவம் படுத்துக்கிற மாதிரி செங்கோலை கொண்டு போய் நிறுத்தினாங்க. அந்த செங்கோலை பொறுத்த வரைக்கும் நேரு அவர்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு என்று நினைக்கின்றேன், திருவாவடுதுறை ஆதீனமானது இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்காக நேரு கிட்ட வந்து பரிசாக கொடுத்தாங்க. ஏன்னா நேரு அவர்கள் பிரதமராக பதவியேற்கின்றார் சுதந்திரம் அடைந்த பிறகு அப்படின்னு சொன்ன பிறகு ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பரிசு கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் நம்ம மாநிலத்திலிருந்து திருவாவடுதுறை ஆதீனமானது செங்கோலில் கொடுத்தது. அதை நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் அதை எப்படி மதிக்கணுமோ அப்படி மதிக்காம இது நேரு அவருடைய வாக்கிங் ஸ்டிக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு அவருடைய கேலரியில் தூக்கியுமே போட்டாங்க. ஆனால் அது செங்கோல், அதற்கான மரியாதை தரணும். புதிய பாராளுமன்றம் கட்டிடம் முடிந்த பிறகு நம்ம மோடி அவர்கள் கண்டறிந்து அதை அப்படியே ரிஸ்டோர் பண்ணி இப்போது பதித்திருக்கின்றார். இப்போ தேர்தல்லாம் நல்லா முடிஞ்சு போச்சு. இனிமே வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே வந்து எந்த சென்டிமெண்ட்டை வேணுமானாலும் கேவலப்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இன்னைக்கு சமாஜ்வாதி பார்ட்டியினுடைய ஆர் கே சௌத்ரி என்று தான் நினைக்கிறேன் எம்பி, அவர் தற்காலிக சபாநாயகராக இருந்த பித்ரு ஹரி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்தில் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எதுக்கு பாராளுமன்றத்தில் போய் பார்த்தீங்கன்னா செங்கோலை வச்சுக்கிறீங்க, அது மன்னராட்சி முறையும் ஏகாதிபத்தியத்தையும் வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கிறது. இது வந்து ஜனநாயகத்தினுடைய கோயில் பாராளுமன்றம், இது என்ன இளவரசனுடைய உல்லாச மாளிகையா இல்லை மன்னருடைய தர்பாரா? அங்கே என்னத்துக்கு செங்கோல்? அதனால் அந்த செங்கோலை எடுத்துட்டு இந்தியாவினுடைய கான்ஸ்டியூஷனுடைய ஜெராக்ஸ் காப்பி அங்கே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதினார். இது கண்டிப்பாக பெரும்பான்மை இல்லாத பாஜக ஆட்சி இருப்பதனால நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஆனால் நம்ம யோகி ஆதித்யநாத்லேருந்து அண்ணாமலை இருந்து மோடியில் இருந்து சபாநாயகரில் இருந்து நம்முடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வரைக்கும் சமாஜ்வாதி பார்ட்டி எம்பி சொன்ன விஷயத்துக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்காங்க. பாருங்க, பரவலாக இந்தியா முழுவதுமே வந்து செம்மாட்டி அடித்தாங்க. இந்த ஆர் கே சௌத்ரி அவர்கள் சொன்ன கருத்துக்கு தமிழகத்திலிருந்து போயிருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் இருக்கா இல்லையா, அவரு ஆதரவளிக்கின்றார். நல்ல கருத்து தானே. இந்த பாராளுமன்ற கட்டிடம் திறக்கின்ற பொழுது இந்த செங்கோலை வச்சு நான் நாடகம் நடத்துறாங்களப்பா, அதை எடுத்துட்டு கான்ஸ்டியூஷன் புக் வைக்க சொல்லுப்பா, சரியாக தான் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றது.
இது காங்கிரஸ் சொன்னது. ஆனால் யோகி ஆதித்யநாத் அவர்களை பொறுத்த வரைக்கும், இந்த சமாஜ்வாதி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் என்னைக்கும் இந்திய கலாச்சாரத்துக்கும் இந்திய பண்பாட்டுக்கும் அதே மாதிரி இந்திய வரலாறுக்கும் மதிப்பு தந்ததே கிடையாது. செங்கோலை பற்றி அவங்களுக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. இரண்டாவது, பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் செங்கோலை வந்து இந்தியர்களுடைய சார்பில் பார்லிமெண்ட்ல பதிச்சிட்டார். இது இந்தியாவுக்கானது, இந்திய மக்களுக்கானது, இதெல்லாம் எடுக்கவே முடியாது. எவ்வாறு செங்கோலுடைய வரலாறு தெரியாம அது ஏகாதிபத்தியத்தையும் மன்னராட்சி முடியாட்சியும் வெளிப்படுத்துகிறது என்று சமாஜ்வாதி பார்ட்டியானது கேவலப்படுத்திச்சோ, தமிழ் மக்களுடைய உணர்வை மதிக்காம பேசிச்சோ, அவங்களுக்கு தன்னுடைய கண்டனம் அப்படின்னு சொல்லிவிட்டு உத்தரப்பிரதேசத்தில் இருந்து தானே செங்கோலை அகற்ற வேண்டும் சொன்னாங்க. நம்ம யோகி ஆதித்யநாத் அவர்கள் தமிழிலே பதிவிட்டு இருக்கின்றார். யோகி ஆதித்யநாத்தை பொறுத்த வரைக்கும் சனாதனத்தில் இருக்கிறவர், எங்கெங்கே எப்படி எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு தெரியும். இதுவே இஸ்லாமிய கிறிஸ்துவ அடையாளங்கள் பார்லிமெண்ட்ல வச்சிருந்தா கூட நம்முடைய யோகி ஆதித்யநாத் அவர்கள் அதை எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்துக்களை எவ்வளோ வேண்டுமானாலும் கேவலப்படுத்துவாங்க. ஆனால் தான் அண்ணாமலை அவர்கள் கூட இந்த சமாஜ்வாதி பார்ட்டியை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு இல்லை, இனிமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இந்திய கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு எல்லாவற்றையும் கேவலமாக பேசுவாங்க வாக்குக்காக அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க இந்த செங்கோலை மட்டுமே அவமானப்படுத்தலைங்க. அதனையும் தாண்டி ஆதீனங்களை அந்த சமாஜ்வாதி பார்ட்டி எம்பி அவர்களுடைய கோரிக்கையை நம்முடைய திரௌபதி முர்மு அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மறுத்துட்டாங்க. சபாநாயகர் மறுத்துட்டாரு, மோடி அவர்கள் மறுத்துட்டாங்க. அதோட நம்முடைய திரௌபதி முர்மு அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏழை எளியோருக்காக அதிகாரம் வழங்குகின்ற கோல் தான் இந்த செங்கோல், அதுதான் அதனுடைய அடையாளம், வாய் முன்னு போயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த செங்கோலானது ஜனநாயகத்தை பிரதிபலிக்கிறதா இல்லை மன்னராட்சியை பிரதிபலிக்கிறதா அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு வாசகத்தை மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேங்க. அதாவது இந்த செங்கோலானது யார் ஆட்சி முறையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆதீனங்கள் கொண்டு போய் நேர்கிட்ட கொடுத்தாங்க தெரியுமா? சோழர் ஆட்சி முறையை வெளிப்படுத்துகிறது இந்த செங்கோல் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்தியா முழுவதும் செங்கோல் இருக்குது, ஆனால் சோழர் ஆட்சி முறையை மட்டுமே வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லும்போது சோழர் ஆட்சி என்ன அப்படிப்பட்ட சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த சோழர்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை தாண்டி தெற்காசியா முழுவதுமே ஆட்சி ஆண்டார்கள். ஒன்று. இரண்டாவது, எங்கே போய் வெற்றி பெற்றாலும் சரி அங்கே சோழர்கள் ஆட்சி இருக்காது. அந்தந்த இடத்துல யாரு மண்ணின் மைந்தர்களாக இருக்காங்களோ அவங்களையே ஆட்சியாளராக நியமிச்சுட்டு வந்து தபார் ஏற்கனவே ஆட்சி ஆண்டவன் சரி கிடையாது, அதனால தான் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம், நீ இந்த மண்ணின் மைந்தனாக இருக்கிற நீயே ஆளு அப்படின்னு சொல்லிப்புட்டு அந்த மண்ணின் மைந்தனையே மன்னராக்கிட்டு வருவாங்க நம்முடைய சோழர்கள். அப்படிதான் கம்போடியா, அப்படிதான் மலேசியா, அப்படிதான் இந்தோனேஷியா, அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை, அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கலிங்கம், அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிசா, அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா, அப்படிதான் வந்து கர்நாடகா, அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா கேரளா. இப்படி எந்த பகுதிக்கு போனாலும் சரி அந்த மண்ணின் மைந்தர்களை மன்னராக்கி விட்டு தவார் ஒழுங்கா ஆட்சியாளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜனநாயக பண்பு, அந்தந்த மண்ணை மதிக்கின்ற அடையாளம். அதனால தான் சோழருடைய செங்கோல். அதுவும் இல்லாமல் ஜனநாயகத்தினுடைய தொட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து என்று சொல்லுவாங்க. ஆனால் அவங்க ஜனநாயக முறைக்கு திரும்புவதற்கு முன்பாகவே வந்து உத்திரமேரூர் எங்கள் ஊர், அங்கே குடவோல முறை, எப்படி மக்களாட்சி தத்துவமானது இன்னைக்கு செயல்படுகிறதோ, எப்படி நம்மளை ஆள்வதற்கு நம்ம எப்படி ஆட்களை தேர்ந்தெடுக்கிறோமோ, என்னென்ன தகுதி வேண்டும் என்று நிர்ணயிச்சிருக்குமோ, அதே மாதிரி சோழர்களை பொறுத்த வரைக்கும் இதே உத்தரமேரூரில் குடவோலை முறையை கொண்டு வந்து வேட்பாளருக்கான தகுதி, எத்தனை முறை தேர்தலில் நிற்கலாம், அவங்க தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு என்னென்ன பணி செய்யணும் அப்படின்னு எல்லாவற்றையும் வரையறுத்து மக்களால் மக்களை ஆள்கின்ற ஜனநாயக முறையை முதல் முறையாக கொண்டு வந்தது இந்த சோழர்கள் தான். அதனால் அந்த செங்கோல் என்பது பார்த்தீங்கன்னா மன்னராட்சி முறையோ முடியாட்சி முறையோ வெளிப்படுத்தலை. நம்ம அண்ணாமலை சொன்ன மாதிரி ஜான் பிரிட்டோ இருக்கார் தெரியுமா, நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிறவங்கள எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாங்க. இப்போ மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைச்சிக்கிட்டு மீண்டும் அவங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்க. ஸோ இதையெல்லாம் கொண்டாட வேண்டிய ஆட்கள் தான் சமாஜ்வாதி பார்ட்டி, ஜான் பிரிட்டோ போன்றவங்க மீண்டும் கட்சியில் சேர்ந்ததுக்காக. அதனால் இந்த மண்ணின் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பிரிட்டோ போன்றவங்களை அவமதிக்கின்ற போதெல்லாம் இவங்க ரசித்தவங்க தான், அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தவங்க தான். இப்போ செங்கோலை அவமதிக்கின்ற போது அவங்க ரசிக்கத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மாற்ற முடியாது சாமிப்பா அப்படின்னு போட்டாங்க. இப்போ செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நேற்று மழையில் முளைத்த காளான் அண்ணாமலை, அவருக்கு என்ன வரலாறு தெரியும்? ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதை தான் பற்றி பேசுவார். நம்ம நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் சுதந்திரத்துக்காக பாடுபட்டார். இந்த இந்தியா எப்படி இருக்க வேண்டும் என்று கனவு கண்டார். அவருடைய வாரிசாக அரசியலுக்கு வந்து இந்திய பிரதமராக இருந்து சிறப்பாக பணியாற்றியிருக்கின்றார். அதை பற்றியெல்லாம் அண்ணாமலைக்கு தெரியுமா? அவர்லாம் நேற்று மழையில் முளைத்த காளான். அதனால தான் எமர்ஜென்சியின் போது இந்திரா காந்தி அவர்கள் கொடுமைகள் விளைவித்தார்கள் நாட்டு மக்களுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் அப்படின்னு சொன்னவர் எமர்ஜென்சி எல்லாம் நீங்கி தேர்தலில் தோல்வியடைந்த பிறகு ஃப்ளைட்டை பிடிச்சிக்கிட்டு வெளிநாட்டுக்கு ஓடலாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி ஓடுவதற்கு முயற்சி பண்ணார் என்று சொல்லிவிட்டு பொய் சொல்றாரு. அவருக்கெல்லாம் வரலாறு தெரியுமா? இந்த நாட்டுக்காக இந்திரா காந்தி அவர்கள் எவ்வளவு செஞ்சிருக்காங்க தெரியுமா? எமர்ஜென்சி கூட சட்டவிரோதமாக கொண்டாடல, சட்டத்துக்கு உட்பட்டு தான் கொண்டு வந்தாங்க. பிறகு எமர்ஜென்சியை நீக்கிட்டு தேர்தலில் நின்னாங்க, தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டாங்க. தோல்வியை கூட ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி தோல்வியை ஏற்றுக்கொண்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகத்தை மீண்டும் காப்பாற்றியிருக்கின்றார்கள். அதோடு போச்சுன்னா நம்ம எமர்ஜென்சியை கொண்டு வந்ததுக்கு நாட்டு மக்களிடையே மன்னிப்பு கேட்டாங்க. என்னைக்காவது இன்னைக்கு எவ்வளோ அடக்குமுறைகள் இருக்கிறது பாஜக ஆட்சியில், என்னைக்காவது மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? இந்த மக்களுடைய குரலை கேட்டிருக்காங்களா? இவங்கெல்லாம் ஆதிக்க சக்தி, சனாதனவாதிகள், ஒடுக்கப்பட்டோர்களுக்காக உழைக்கின்ற என்னை போன்றவங்கெல்லாம் அரசியல் அவங்களாம் ஏற்றுக்கொள்ள முடியாது அது இதுன்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை மீது வந்து சேற்றை வாரி வீசினார். உடனடியாக அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நபாருங்க செல்வ பெருந்தகை அவர்களே, உங்களுடைய இந்திரா காந்தி அவருடைய பெருமையை பற்றி நீ சொல்கிற சொல்லும் போது கூட உழைப்பால் உயர்ந்தவர்னு சொல்லலை, நேரு அவருடைய வாரிசு என்று தான் அறிமுகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. நேரடியாக வாரிசாக இருப்பதனால தான் அதிகாரத்துக்கு வந்தாங்க, அவங்களாம் உழைக்கல. நீ கூட நான்கு கட்சிக்கு போயிட்டு வந்தேன்னு வச்சுங்களேன், அந்த நான்கு கட்சியிலும் சிறப்பாக செயல்பட்டதுனால தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக வந்திருக்கேன், அதுக்கே உன்னை பாராட்டுறனே அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை வஞ்ச புகழ்ச்சியாக வச்சு செஞ்சிருக்கின்றார்.
இந்திரா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் எமர்ஜென்சி கொண்டு வருவதற்கு முன்பாகவே நாட்டை சீரழிச்சிருந்தாங்க. அவங்க கட்சியில் இருந்தவங்களே இந்திரா காந்தி அவர்களை எதிர்த்தாங்க. அவங்கள தான் கைது பண்ணி உள்ளே வச்சாங்க. இவங்க வெற்றி பெற்றது செல்லுமா செல்லாதா என்ற வழக்கு விசாரணையான நீதிமன்றத்தில் வருது. உடனடியாக சட்டத்தில் பல திருத்தங்களை செய்து நாம் வெற்றி பெற்றது செல்லும் என்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடலாம் என்று முயற்சி பண்ணவங்க. அதோடு இல்லாமல் இவங்க வெற்றி பெற்றது செல்லாதுன்னு சொன்ன பிறகு எமர்ஜென்சியை ஏவனாங்க. எவ்வளோ அடக்குமுறைகள் என்று உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பிறகு இந்த பிரதமராக இருந்தாலும் சரி, அதனை தொடர்ந்து உயர் பதவியில் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அத்தனை பேரையும் நீதிமன்றங்கள் கூட கேள்வி கேட்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு அரசமைப்பு சட்டம் முப்பத்தி ஆறை திருத்த பார்த்தாங்க. அந்த சட்டத்தை ஆதரிச்சது திமுக. எப்படி அப்படி கொடும் சட்டம் பாருங்க. சட்டத்தின்படி தான் ஆட்சி நடக்கிறது இந்தியாவில்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த சட்டத்தின் கோவிலாக இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் கூட பிரதமரை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு ஜனநாயகவாதி. அதுவும் இல்லாமல் எமர்ஜென்சி வந்த பிறகு பல அரசியல் ஆளுமைகள் உள்ள தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அதோட இந்திரா காந்திக்கு எதிராக இருந்த எல்லா ஆட்சியும் கலைச்சாங்க. அதுவும் இல்லாமல் சஞ்சய் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் மாருதி ஆட்டோ வச்சுங்கிறார். அவருடைய கம்பெனிக்கு பணம் தரணும் என்பதற்காக ரிசர்வ் பேங்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தகுந்த ஆட்களை வந்து நியமித்தாங்க. இப்படியெல்லாம் தில்லுமுள்ளு வேலை பார்த்தாங்கன்ற விஷயம் நம்ம நாலு கட்சிக்கு போயிட்டு வந்த நம்ம செல்வ பெருந்தகை அவர்களுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, இரண்டாவது நேரு மட்டும்தான் அந்த நாட்டுக்காக நாட்டு சுதந்திரத்துக்காக உழைச்சாருன்னு சொல்லிட்டு வரலாறு நீங்கள் எழுதியிருக்கீங்க. ஆனால் இந்த நாட்டுக்காக ஏகப்பட்ட பேர் உழைச்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா? அது அது தெரியாது. நாட்டுக்காக உழைச்சவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா? தெரியாது. நீங்கள் நேரு மட்டும்தான் உழைச்சாங்கன்னு சொல்லிவிட்டு வரலாறு எழுதியிருக்கீங்க இல்லையா. அதனால் ஆர்எஸ்எஸ் ஆனது சுதந்திரத்துக்காக உழைச்சதா இல்லையான்ற விஷயம் கூட உனக்கு தெரியாதியா அப்படின்னு சொல்லி போட்டு நம்முடைய காமராஜர் அவர்கள், அவர் இந்திரா காந்தி அவர்களையும் பிரதமர் ஆக்கினவர் தான். ரெண்டாவது அண்ணா செல்வ பெருந்தகை அவர்களை இன்னைக்கு சத்தியமூர்த்தி பவனில் உட்காந்துருக்க தெரியுமா? அந்த சத்தியமூர்த்தி பவனை கட்டினதும் நம்ம காமராஜர் அவர்கள் தான். ஆனால் கடைசியில் அது ரெண்டுமே வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு காங்கிரஸ் விட்டு வெளியே வந்தார். அந்த மாதிரி அடக்குமுறைகள் ஏவனவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திரா காந்தி அவர்கள். அதுவும் இல்லாமல் நீங்கள் அரசியல் சாசன சட்டத்தை எப்படி வேண்டுமானாலும் மாற்றி இருக்கலாம், ஆனால் வரலாறை மாற்ற முடியாது. நீங்கள் பாதியில் தானே வந்து சேர்ந்தீங்க காங்கிரஸுக்கு. அதனால் காங்கிரஸுடைய வரலாறும் தெரியாது, இந்தியாவுடைய வரலாறும் உங்களுக்கு தெரியாது. அதனால் எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகைக்கு சிறப்பான பாடம் எடுத்திருக்கின்றார் அண்ணாமலை அவர்கள். இப்போது செல்வ பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கேள்வி கேட்குறோமோ அந்த கேள்விக்கு எப்போதும் பதில் சொல்ல மாட்டார். அவர் முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவனுடைய வாயை அடைக்க வேண்டும் என்பதற்காக உடனே ஜாதிக்கு போயிடுவார். இதே ஒரு தொலைக்காட்சியில் கேட்குறாங்க, அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நான்கு கட்சிக்கு போயிட்டு வந்தார் நம்முடைய செல்வ பெருந்தகை, அவருக்கு என்ன காங்கிரஸ் வரலாறு தெரியும், இந்தியாவுடைய வரலாறு தெரியும், எமர்ஜென்சியை பற்றி அவருக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்டிருக்காருங்களே அப்படின்னு சொல்லும்பொழுது, அவர்லாம் ஆர்எஸ்எஸ் பின்புலம், அவங்களுக்கு ஆதிக்க சாதி மனப்பான்மை. ஆர்எஸ்எஸ் என்ன சொல்லுதோ அதை தான் அவர் பேசுவார். நாங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கட்சிக்கு போனாங்க, நாலு கட்சிக்கு போனாங்கன்னு சொல்கிறாங்க. நாங்களாம் எங்கே நாலு கட்சிக்கு போனோம்? நாங்கள் தலித்து இயக்கங்களில் இருந்தோம், தலித்து மக்களுக்காக போராடணும், தலித்து மக்களுடைய விடுதலைக்காக போராடணும். அதனால் காங்கிரஸ் கட்சியில் மட்டும்தான் கடைசியாக வந்து இணைந்தோம். நான் எதில் இதில் இருந்தேன்? புரட்சி பாரத்தில் இருந்தேன், புதிய தமிழகத்தில் இருந்தேன், விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்தேன், சமாஜ்வாதி பார்ட்டியில் இருந்தேன். கடைசியாக வந்து நான் இன்றைக்கி காங்கிரஸில் இணைஞ்சிருக்கேன். மற்றது எல்லாமே வந்து தலித் மக்களுடைய உரிமைக்காக அந்த கழகத்திலிருந்து உரிமையை மீட்டெடுத்தோம். நாங்களாம் தலித்துங்க. இந்த மக்களிடையே ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக பட்ட பாடுங்க, அதுலேருந்து மீண்டு வர வேண்டும் என்றுக்காக உழைக்கிறேங்க. ஆனால் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் பின்புலத்திலிருந்து வந்தவருங்க, அவர் ஆதிக்க சாதி மனதுங்க, அதனால் இப்படி கேவலதாங்க படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாரு. ஏப்பா, இந்திரா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் எமர்ஜென்சிக்கு முன்பாகவும் எமர்ஜென்சிக்கு பின்பும் நாட்டை எப்படி சீரழிச்சாங்கன்னு தெரியாதா? இல்லை சஞ்சய் காந்தியும் இந்திரா காந்தியும் அதோட ராஜீவ் காந்தி அவர்களும் பெங்களூரில் வந்து ஒரு ஃப்ளைட் எடுத்துக்கிட்டு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு எமர்ஜென்சி முடிந்த பிறகு ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு பறக்க தயாராக இருந்தாங்களே, அந்த வரலாறு பற்றி உனக்கு தெரியாதா அப்படின்னு கேள்வி கேட்டால் அண்ணாமலை நீ சொல்கிறது பொய்ப்பா அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்முடைய செல்வபெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் இது ஜாதி பிரச்சனையாகவே மாற்றிட்டாருங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் குற்றவாளிகள் ஒன்று பெரியார் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, இல்லை அம்பேத்கர் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க, அப்படி இல்லையா ஜாதி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்படிதான் இந்திரா காந்தியை நியாயப்படுத்துவதற்காக நான் தலித்துங்க, நான் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருப்பது அவங்களுக்கு பிடிக்கலைங்க, அதனால் எனக்கு எதிராக சதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னும் கூட வந்து ஏதாவது தவறு பண்ணால் சமுதாயத்தை பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு சமுதாயத்தை அசிங்கப்படுத்துவது, அண்ணாமலை அவர்களை நேற்று பேஞ்ச மழையில் முளைத்த காளான் என்று சொல்வது எல்லாம் எந்த மாதிரி அரசியல் நாகரிகம் என்று தெரியல. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நீ நாலு கட்சிக்கு போயிட்டு வந்தோம், உனக்கு என்ன வரலாறு தெரியும் என்று நாக்கு பிடிக்கணுமே நறுக்குன்னு கேள்வி தான் கேட்டிருக்கின்றாரு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுங்க? உங்கள் பதிலும் சொல்லுங்கள். நன்றி.